ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியானது வெளியாயிருக்குன்னே சொல்லலாம். அதாவது எட்டாவது ஊதிய குழுவில் மிக குறைந்த அளவான ஊதிய உயர்வு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மாநில அரசுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் எட்டாவது ஊதிய குழுக்கான பரிந்துரைகள் மற்றும் அமலாக்கத்திற்காக ரொம்பவே ஆவலோட காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே ஒவ்வொரு ஊதிய குழுக்கள் பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை அமைக்கப்படும் பொழுதுதான் அரசு ஊழியர்களுக்கு மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் அந்த அடிப்படை ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தில் உயர்வு அப்படின்றது இருக்கும். ஸோ அதை அவ்வப்போது இருக்கக்கூடிய அந்த விலைவாசி உயர்வு, பணவீக்கம் ஏற்று சமாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதால ஒரு பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது வழக்கம் தான். ஸோ இந்த நிலைமையில எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் நிறைவடைந்தும் கூட இன்னும் அந்த எட்டாவது ஊதிய குழுக்கான தலைவர், உறுப்பினர் அந்த மாதிரி பணிகள் எல்லாமே அரசாங்கம் செய்யாமல் இருக்கிறாங்க. இது போக நிறைய அறிக்கைகள், அதாவது ஃபிட்மெண்ட் ஃபேக்டரி இவ்வளவு இருக்கும், ஊதிய உயர்வு இவ்வளவு இருக்கும், அந்த மாதிரி நிறைய அறிக்கைகள் வெளிவந்தவனமாக இருக்குது. கடந்த வாரம் கூட நம்மளுடைய சேனலில் சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு ஒரு நிறுவனமானது அந்த எட்டாவது ஊதிய குழுவில் குறைந்தபட்சம் அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தி நான்கு சதவீதம் வரைக்கும் ஊதிய உயர்வு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு நிறுவனம் செய்த ஒரு ரிசர்ச்சினுடைய அறிக்கை அவங்க அவங்களே வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதான் நம்ம சொல்லியிருந்தோம். அது இப்படி ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு சதவீதம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்த வேலையில தான் தற்பொழுது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக எட்டாவது ஊதிய குழுவில் ஊதிய உயர்வானது மிக சொற்பமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபின்டெக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிசர்ச் நிறுவனமானது வெளியிட்டிருக்கு. அதாவது கோட்டக் நிறுவனத்தினுடைய ஈக்விட்டிஸ் நிறுவனமானது தங்களுடைய அறிக்கையில எட்டாவது ஊதிய குழுவினுடைய ஊதிய உயர்வானது ஏழாவது ஊதிய குழுவை விட மிக குறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கடந்த ஏழா கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த எட்டாவது ஏழாவது ஊதிய குழு அமல்படுத்தும் போது பதினாலு புள்ளி மூணு சதவீத அளவுக்கு அளவுக்கான ஊதிய உயர்வானது அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர் கிடைச்சிருந்தது. ஆனால் தற்பொழுது எட்டாவது ஊதிய குழுவில் வெறுமனே பதிமூணு சதவீதம் வரைக்கும் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா அந்த கோட்டக் நிறுவனத்தினுடைய ஈக்விட்டிஸ் அந்த ஃபின்டெக் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பொறுத்த வரைக்கும் மிக குறைவான அளவு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஏழாவது ஊதியக்குழு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு அப்படின்ற ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை எட்டாவது ஊதியக்குள்ள ஒன்று புள்ளி எட்டாக குறைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பொறுத்த வரைக்கும் அந்த two point five seven and one point eight compare பண்ணும்போது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் அளவுக்கான குறையதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில அகில இந்திய கணக்கு குழுவினுடைய பொதுச் செயலாளர் திரு எச் எஸ் திவாரி அவர்கள் எட்டாவது சம்பள குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை குறை ரெண்டு புள்ளி ஐந்து ஏழாவே வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க அரசாங்கத்துக்கு. ஸோ நாம ஏற்கனவே சொன்னது போல இது இந்த இந்த சொல்லக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஊதிய குறைவு அப்படின்றது பல்வேறு நிறுவனங்கள், இந்த ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் சொல்லக்கூடிய அறிக்கைகள் தானே தவிர அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்பட்டது கிடையாது. பட் இருந்தாலும் கூட இந்த ஃபின்டெக் நிறுவனங்கள் அந்த துறையிலே நீண்ட காலமாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய அந்த ரிசர்ச்சுக்கான அறிக்கையில கண்டிப்பாக ஓரளவுக்காக வந்துட்டு உண்மைத்தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் வந்துட்டு மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. இருந்தாலும் அரசாங்கம் இது தொடர்பான தெளிவுரையோ அல்லது அதுக்கான பணிகள் அல்லது பரிந்துரைகள் வரும்போது இது பற்றின முழுமையான தகவலான தெரிய வரும். தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கோம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.